Bigg Boss Saturday எபிசோட்ல கமருதீன் மற்றும் பார்வதிக்கிடையே அந்த எவிக்ஷனுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறேன். அதில் எனக்கு ஒரு டோட்டலி ஒரு முரண்பாடான ஒரு கருத்து இருக்கு. அது என்ன அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கேன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்கள் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ அதில் கமருதீன் பார்வதியை ஃபர்ஸ்ட்டு சேவ் பண்ணாரு, அமித் எவிக்ட் ஆனாரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு கார்டன் ஏரியாவில் ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் போகுது இல்லையா, அதில் டிஸ்கஷனில் எனக்கு பிரச்சனை இல்லை. வாக்குவாதம் வா வா இது வாக்குமூலம் வாங்கினது இதெல்லாம் பண்ணது அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்டதும், நம்ம உனக்காக தாண்டா நான் வெளியே சொல்லாமல் இருக்கேன், நான் உன்னை யோசிச்சு தான் பண்ணாமல் இருக்கேன்ற மாதிரி பார்வதி சொல்லியிருப்பாங்க. அது இன் இவனை யோசிச்சுலாம் கிடையாது, அது பார்வதி தனக்கான ஒரு விஷயமா தான் இருந்தாங்க. பட் அந்த வாக்குமூலம் அப்படின்றதுக்கு அப்புறம் ஒரு ஃபைட் நடக்கும். அதில் கமருதீனோட அந்த கோவத்தில் ஒரு ஆக்ஷன் காட்டுறது, அந்த பிஹேவியர், கமருதீனோட பிஹேவியர் it not acceptable. என்ன நான் லைவ்லையுமே தான் சொல்லியிருப்பேன், அந்த பிஹேவியர் not acceptable. ஆனால் அதில் ஒரு பாயிண்ட் எனக்கு இடிக்குது என்னன்னா, அதை பிஹேவியரை லீவ் பண்ணிட்டு போயிட்டு திரும்ப உள்ள வரும்போது ஒரு விஷயத்த பேசியிருப்பார்ல, உங்க அப்பா தான் இறந்துட்டார்ல, உங்க அப்பா தான் இறந்துட்டார்ல, உங்க அப்பா தான் இறந்துட்டார்ல, அது எதுக்கு இவருக்கு? அவங்க அப்பா இருக்கிறாரு இல்லை இறந்துட்டாரு இறக்கல, அந்த ஒரு டாபிக்கு கமருதீன் ஏன் எடுத்துட்டு வரணும் அப்படின்றதான் கேள்வி. அதை எடுத்துட்டே வந்திருக்க கூடாது அப்படின்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் ஏதோ ஒரு கான்டெக்ட் இருக்கு, நான் இப்படி புரிஞ்சிட்டு இருந்தேன் லைவ்ல கூட. ஏதோ பார்வதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ க அப்பா மாதிரி ஒரு அப்பா பாசம் வேணும், அதை கமருதீன் கிட்ட பாக்குற மாதிரி சொன்னதோ அது யோசனும். இதுக்கப்புறம் பார்வதி மாதிரி எனக்கு அம்மா மாதிரி ஒரு பொண்ணு வேணுன்ற மாதிரி கமருதீன் அந்த கான்டெக்ட் நான் யோசிச்சேன். பட் அது கிடையாது, இந்த பேசிஸ்ல வருதோ அந்த ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்குறனோ அப்படின்ற மாதிரி இவர் சொன்ன மாதிரி நான் கனெக்ட் பண்ணிட்டேன். பட் அது கிடையாது. இதுல இந்த கான்டெக்ட்டே இந்த இடத்துல வர்றதே தப்பு தான். அப்பா இறந்துட்டாருன்னும் போது அது வந்து ஒரு சோகமான ஒரு மூமெண்ட். அந்த பார்வதி அப்படின்ற நபருக்கு இந்த ஒரு மூமெண்ட்ன்றது ஒரு கஷ்டகாலமான மூமெண்ட். அந்த மூமெண்ட் எடுத்துட்டு வந்து மூணு வாட்டி ஹைலைட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி வருது. அதை எடுத்துட்டே வந்திருக்க கூடாது கமருதீன். அது என்ன கான்டெக்ட்ல எதுக்காக எடுத்துன்னு வராருன்றதுக்கெல்லாம் நமக்கு தெரியாது. பட் இங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற கான்வர்சேஷன்ல வெளியே இருக்கிற அப்பா அம்மா மேட்ரு இது இது எதுவுமே எடுத்துட்டு வராம பிளே பண்ணியிருக்கணும்ன்றதான் பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த இடத்துல கமருதீன் அந்த வார்த்தை பேசினது மிக மிக தவறான செயல். என்னதான் நடந்திருக்கட்டும், அப்படி இருந்தாலும் நீங்க இங்க நடந்தது மட்டும்தான் பேசணும். இதே அப்படியே திருப்பி போடுங்க, இந்த ஒரு பாயிண்ட் அப்படியே திருப்பி ரிவர்ஸ்ல கனெக்ட் பண்ணி பாருங்க. பார்வதி வந்து இப்படி ஒரு கே உங்க அம்மா தான் இறந்துட்டாங்களே, உங்க அம்மா தான் இறந்துட்டாங்களே, உங்க அம்மா எல்லாம் இறந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு டாபிக்கை கமருதீன் முன்னாடி சொன்னா கமருதீன் சைலண்டா இருந்திருப்பாரா? கமருதீன் சைலண்டா இருந்திருப்பாரா? அப்போ கோபமும் இதுவும் வந்திருக்கும் இல்லையா? அதே தான் இங்கேயும் பார்வதிய இந்த மாதிரி விஷயத்த கேட்கக்கூடாது. ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, பார்வதி அந்த இடத்த கேட்டுக்கிட்டு ஏன் சைலண்டா இருந்தாங்க அப்படின்றத எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பார்வதி அந்த இடத்துல இதை பத்தி பேசாத, இது ஏன் நீ பேசுற, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, யாரு கொடுத்தா அப்படின்ற மாதிரி திரும்ப பார்வதி அந்த இடத்துல கேட்டிருக்கணும்னு நினைக்கிறேன்.
அது கேட்டிருக்காம விட்டது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மற்றபடி கமருதீனோட பிஹேவியரும் ஆட்டிடியூடும் பர்சனல் எடுத்துன்னு வந்து பேசுறாருல, அது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்றதுதான் பாயிண்ட். இதுல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அரோரா அப்படின்ற ஒரு நபர் இருக்காங்க வீட்டுக்குள்ள. அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க. சோபா கூட சோபால உட்காந்துக்கிட்டு கமருதீன் கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணோம்னா அவன் எப்பயாவது சுச்சுவேஷன் எதுக்கு நமக்கு எதிராக போயிட்டானா அப்ப அந்த சுச்சுவேஷன்ல அவன் பயன்படுத்துவான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு அங்க கனிக்கிட்டையும் இன்னும் சில சில நபர்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் அரோராவை போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. அரோரா சொல்றது தப்பு, அரோரா பேசுறது தப்புன்ற மாதிரி பல பேர் சொல்லியிருப்பாங்க. பட் இன்னைக்கு அதே தானே இங்க பண்றாரு. ஒரு பார்வதிக்கான ஒரு எமோஷனலான ஒரு மொமெண்ட்டை எடுத்துட்டு வந்து தன்னை நியாயப்படுத்தணும், தன்னை இதுபடுத்தணுன்றதுக்காக அந்த இடத்துல பயன்படுத்துறாரு கமருதீன். அப்போ அன்னைக்கு அரோரா சொன்னதும் நியாயமாக தானே இங்க வந்து ப்ரூவ் பண்றாரு. அன்னைக்கு அரோரா என்ன சொன்னாங்களோ அதை வந்து இங்க நியாயப்படுத்திட்டு ப்ரூவ் பண்ணிட்டு போறது என்னது இது? It is totally wrong behaviour அப்படின்றதான் எனக்கு தோணுது. ஸோ உங்களை ஜஸ்டிஃபை பண்றதுக்காக ஒருத்தனோட எமோஷனல் மூமெண்ட்டை எடுத்துட்டு வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றீங்கன்னா நீங்க எவ்வளவு கேவலமா பண்றீங்க அப்படின்றது இருக்கு. அதுல கமருதீன் பக்கம் நியாயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நியாயம் இருக்கு. அந்த டாபிக்கை தொடாத வரையும் நியாயம் இருக்கு. அவர் அப்பா டாபிக்கை தொட்ட உடனே அது நியாயம் கிடையாது, அது ரொம்ப தப்பு. அதை தொடாம அதுக்கு முன்னாடி நீ பேசுறதோ எது வேணாலும் பண்ணிக்கிட்டு போ, அதை அதுக்குள்ள நான் வள விரும்பல, அது உங்களுடைய கருத்து. அதுலயும் ஒரு பாடி லாங்குவேஜ் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்றது, இந்த மாதிரி வர்றது. போன வாட்டி அவர் வந்து வாயை உடைச்சிருவேன் இந்த மாதிரி பல லாங்குவேஜ் பேசினதுக்கே விஜேஎஸ் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அட்ரஸ் பண்ணாம விட்டது பெருந்தப்பு. இது அது தொடர்ந்து கொண்டே எல்லாருக்கிட்டையும் இவர் இப்படிதான் பிஹேவ் பண்றாரு. எப்படி கமருதீன்ற நபர் எல்லார்கிட்டையும் இப்படிதான் பிஹேவ் பண்றாரு. அதை எப்படி இந்த சேனலும் பொறுத்துட்டு இருக்கு, இதை கேட்காம அப்படியே விட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதுலயும் இந்த ஒரு மேட்ரை விஜேஎஸ் கேட்காம போனது எனக்கு பெரும் வருத்தமா இருக்கு. இதை ஆதரிக்கவே கூடாது, இதை அப்போஸ் பண்ணணும். என்னைக்கா இருந்தாலும் கேம்ல வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்த பேஸ் பண்ணி மட்டும் தான் கேம் பிளே பண்ணணும். வீட்டுக்கு வெளில இருக்கிற இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு வந்து விளையாடவும் கூடாது, இதுவும் பண்ணக்கூடாது. என்னதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வேவ் லென்த்தோ ஒரு விஷயமோ இருந்தாலோ சண்டை போட்டா உங்க ரெண்டு பேருக்கு நடந்த விஷயங்களை பத்தி பேசுங்க. அதை வந்து அவங்க ஸ்டோரியில சொன்னதோ இதுல சொன்னதோ அந்த ஒரு பர்சனல் விஷயத்தை எடுத்துன்னு வந்து பேசுறீங்கன்னா நீங்க விளையாடுறது ஒரு கேவலமான ஆட்டம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதுல கமருதீன் பண்ண ஒரு மிக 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 பெரிய தவறு அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.